அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாஸ்ருதிகா. திருக்குறள் அதிகாரம் 46. சிற்றினம் சேராமை. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாச் சூழ்ந்து விடல். நிலத்தியல்பால் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பது ஆகும் அறிவு. மனத்தானாம் மாந்தார்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். மனத்திலது போலக் காட்டி ஒருவற்கு இனத்திலது ஆகும் அறிவு. மனந்தூய்மை செய்வினைத் தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும். மனந்தூயார்க்கு எச்சம் நன்றாகும் இனம் தூயார்க்கு இல்லை நன்றாகா வினை. மனநலம் மன்னுயிர்க்கு ஆக்கம் இன நலம் எல்லாப் புகழும் தரும். மனநலம் நன்குடையார் ஆயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப் புடைத்து. மனநலத்தின் ஆகும் அருமை மற்று அஃதும் இனநலத்தின் ஏமாப் புடைத்து. நல்லினத்தின் ஊங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லப் படுப்பதும் இல். அதிகாரம் 47. தெரிந்து செயல்வகை. அழிவதும் ஆவதும் ஆகிய வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். தெரிந்த இனத்தோடு தேர்ந்து எண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். தெளிவிலதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். வகையறச் சூழாது எழுதல் பகைவரைப் பாத்திப் படுப்பது ஓர் ஆறு. செய்தக்க அல்ல செயக் கெடும் செய்தக்க செய்யாமை யானும் கெடும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவது என்பது இழுக்கு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் இன்று போற்றினும் பொத்துப்படும். நன்றாற்றல் உய்யும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக் கடை. எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டும் தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உளது. அதிகாரம் 48. வலியறிதல். வினைவழியும் தன்வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். ஒல்வது அறிவது அறிந்து அதன் கண் தங்கிச் செல்வார்க்குச் செல்லாதது இல். உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். அமைந்தாங்கு ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். பீலிபேய் சாக்காடும் அச்சீரும் அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின். நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந்து ஊக்கின் உயிர்க்கு இறுதி ஆகி விடும். ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆகாறு அளவீதிது ஆயினும் கேடில்லை போகாறு அகலாக் கடை. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவு ஆண்மை வளவரை வல்லை கெடும். அதிகாரம் 49. காலம் அறிதல். பகல் வெல்லும் கூகையைக் காக்க இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. அறிவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். ஊக்கமுடையான் ஒடுக்கம் பெருந்தகர் தாக்கற்குப் பெரும் தகைத்து. பொல்லென ஆங்கே புறவோர் காலம் பார்த்து உள்வைப்பர் ஒள்ளியவர். செறுநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிடக்காம் தலை. எய்தற்கு அரியது இயைந்தாங்கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். கொக்கு ஒக்கக் கூமும் பருவத்து மற்றம்தம் குத்து ஒக்கச் சீர்த்த இடத்து. அதிகாரம் 50. இடனறிதல். தொடங்கற்ற எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னல்லது. முரண் சேர்ந்த மொயம்பின வகுக்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். ஆற்றாரும் ஆற்றை அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். நெடும்புனலில் வெல்லும் முதலை அடும்புனலில் நீங்கின் அதனைப் பெற. கடலோடாக் கால்கள் நெடுந்தல் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. அஞ்சாமை அல்லால் துணைவேண்ட எஞ்சாமை எண்ணிடத்தால் செயின்.
சிறுபடையான் செல்லிடம் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். சிறைநலனும் சீரும் இலரெனினும் மாந்தர்க்கு உறைநிலத்தோடு ஒட்டல் அரிது. கால் ஆழ் களரின் நரி அடும் கண் அஞ்சா வேலார் முகத்த களிறு. நன்றி.